வணக்கம் நண்பர்களே, welcome to LoanAppTamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு முழுக்க முழுக்க இது ஒரு awareness video. So Gpay, PhonePe இதெல்லாம் நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். இதற்கான அவேர்னஸ் வீடியோ தாங்க இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். This video only for educational purpose and awareness பர்பஸ்க்காக உருவாக்கப்பட்டது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் லோன் அப்ளிகேஷன் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய வந்துட்டு LoanAppTamil இருக்குது. அவேர்னஸ் வீடியோஸ் அப்படின்றது இதில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் செவன் டேஸ் அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வரதுக்கான வீடியோஸையும் நம்ம ஆல்ரெடி மேக் பண்ணி இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்குறோம். மறக்காமல் அதெல்லாம் போய் பார்த்துடுங்க. அண்ட் அதே போல் நீங்கள் ஒரு பேங்கிங்கை பற்றி தெரிஞ்சுக்கணும், ப்ராப்பர் ஃபைனான்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்காகவே நம்மளுடைய பிடி தமிழ் சேனல் அப்படின்றத உருவாக்கியிருக்கோம். அதுதான் ஃபஸ்ட்டு, இது செகண்டு. ஸோ அந்த சேனலில் இது மாதிரி வந்து நிறைய வீடியோஸ் அப்படின்றது போட்டிருக்கோம். மறக்காமல் அதெல்லாம் போய் பாருங்கள். அதனுடைய லிங்க்கும் இந்த வீடியோ கீழே இருக்குது. ஸோ நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல், டெலிகிராம் சேனல், இது ரெண்டுலேயுமே வந்துட்டு நான் இந்த ரெண்டு சேனலில் வீடியோ போட்டாலும் அங்கே தான் போஸ்ட் பண்ணுவேன். இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு மெசேஜ் அப்படின்றது வந்துடும். அதனால் அதுலேயும் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சமீப காலமாக ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு விதமான வந்துட்டு இந்த பண மோசடி செய்யக்கூடியவங்க வந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. முதல்லலாம் எப்படி வந்துட்டு மக்கள்கிட்ட பணம் திருட ஆரம்பித்தாங்கன்னா, மக்கள் கூட்டமாக இருக்கக்கூடிய இடங்களில் போயிட்டு மக்கள்கிட்ட பணம் அப்படின்றது, அதாவது பாக்கெட்லேருந்து தூக்குறது, இந்த மாதிரி வேலைகள் அப்படின்றத செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மக்கள் நடமாட்டம் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே இவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. அதாவது நல்லவங்க கெட்டவங்க எல்லாரும் கலந்து தான் இருப்பாங்க, மிக்சடு தான் இருப்பாங்க. அதே போல் தாங்க இப்போ நம்ம எல்லாருமே ஆன்லைன் வேர்ல்டில் இருக்கிறோம், ஆன்லைனுக்குள்ளே மூழ்கி போய் இருக்கிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் ஆன்லைன் மூலிமா பண பரிவர்த்தனைகள் அப்படின்றது நடக்குது. அப்போது இந்த டிஜிட்டல் மூலிமா இவனுங்களும் வர ஆரம்பிச்சிட்டானுங்க. எப்படி வந்துட்டு நம்ம அப்கிரேட் ஆகிறோமோ அதே போல் இவனுங்களும் வந்துட்டு அப்கிரேட் அப்படின்றது ஆக ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ நம்ம அவேர்னஸாக இருந்துக்கிட்டால் தான் நம்ம எப்போவுமே சரி டிஜிட்டல் மூலிமா நம்ம அவேர்னஸ் அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா விதவிதமாக, அதாவது சொல்லுவாங்கள்ல விதவிதமாய் வித்தியாசமாய் அப்படின்ற மாதிரி. ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், ஸோ இதுக்காக சொல்கிறேன். எவ்வளோ ரொம்ப இறுக்கமாக ஸ்ட்ரிக்டாகவே பேசிகிட்டு இருக்கோம்ல, அதனால சொல்கிறேன் நான். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு நமக்கு இபி மூலிமா வந்தானுங்க, அதுக்கப்புறம் நமக்கு வந்துட்டு நார்மலாக கால் பண்ணி வந்தானுங்க, உடம்பு சரியில்லை சொன்னானுங்க, இல்லை வந்துட்டு பெண்களை வச்சு வந்தானுங்க, ஹனி அதை வச்சு வந்தானுங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வீடியோ கால்ஸ் மூலிமா, வாட்ஸ்அப் கால் மூலிமா வந்துட்டு வந்தாங்க. இதை பற்றி படம் அப்படின்றதே வந்துட்டு வந்திருக்குது. ஹவுஸ் கீப்பிங் அப்படின்ற ஒரு படம் நம்ம ஹரிபாஸ்கர் வந்துட்டு எடுத்திருப்பார். நல்லாயிருக்கும் அந்த படம். அவர் வந்துட்டு இந்த மாதிரி கால், அதாவது இன்ஸ்டாகிராம் மூலிமா கால் பேசி மாட்டிப்பார். அவரோட வீடியோ எடுத்து வச்சுட்டு பயங்கரமாக மிரட்ட ஆரம்பிச்சிருவாங்க. சரி, ஓகே, எனிவே. ஸோ இது எல்லாமே வந்துட்டு காலங்காலமாக இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது நடக்கலையா, அப்போ முன்னாடிலாம் நடக்கலையான்னு கேட்டிங்கன்னா அந்தந்த காலகட்டத்துக்கு டெக்னாலஜி எப்படி இருக்கோ அதன்படி நடந்துட்டு இருந்துச்சு. பட் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம ஜிபேயில் பணம் அப்படின்றத அனுப்பிட்டு இருக்கோம். இப்போ ஜிபேயில் வந்து நம்ம இந்த ரிக்வஸ்ட் ஆப்ஷன் அப்படின்றத எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். ஆனால் பிரச்சனை என்னன்னா இப்போ இந்த மாதிரி வந்துட்டு கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ஒரு பணம் கிரெடிட் ஆன மெசேஜ் அப்படின்றது வரும். உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டில் பணம் கிரெடிட் ஆன மாதிரி ஒரு மெசேஜ் அப்படின்றது வரும். ஆனால் எனக்கு ஒரு டவுட் என்னென்னா, நம்மளுடைய டீட்டெயிலாம் இவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது? நான் வந்து இந்தியன் பேங்க் தான் வச்சுருக்கேன், இல்லை ஸ்டேட் பேங்க் தான் வச்சுருக்கேன். ஸோ என்னுடைய மொபைல் நம்பர் இதுதான். இதெல்லாம் எப்படி இவனுங்களுக்கு கிடைக்குது? என்னுடைய பேர் முதல் கொண்டு இவனுங்களுக்கெல்லாம் கிடைக்குது. ஸோ how can possibility அப்படின்ற மாதிரி தான் நம்மளால் கேட்க தோணுது. நம்ம நிறைய இடத்துல நம்பர் கொடுக்குறோம். ஏன் சூப்பர் மார்க்கெட்லேயும் நம்ம நம்பர்கள் வாங்குறாங்க. ஸோ நிறைய இடங்களில் வந்து நம்பரு டீட்டெயில் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. கேட்டால் ஆஃபரு, கூப்பனு, காயினு கொடுக்குறோம்பாங்க. சரி, எனிவே இந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றது அடுக்கிக்கிட்டே நம்ம போகலாம். அப்போது இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுறானுங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். நீங்கள் பார்த்த உடனே என்னடா பணம் கிரெடிட் ஆகிட்டு இருக்குன்னு மெசேஜ் வந்துச்சு அப்படின்னு. இப்போ இதில் இன்னொரு கொடுமை என்னன்னா, நீங்கள் பணம் கிரெடிட் ஆன மாதிரி ஒரு மெசேஜ் வரக்குள்ள ட்ரூ காலர் வச்சுருந்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் சிம்பிள் போட்டு ட்ரூ காலர்லேயும் பணம் கிரெடிட் ஆன மாதிரி காமிக்குதான். அந்த மாதிரி காமிக்கிறதுனால என்னடா பணம் வந்திருக்கு, யாரா அந்த பணம் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிப்போம். அந்த யோசிக்கிற ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் நமக்கு ஒரு கால் அப்படின்றது வரும். அந்த காலில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பையன் பேசுவான். அந்த பையன் பேசிட்டு என்ன பண்ணுவான்னா, சார் இது போல் வந்துட்டு நான் தெரியாமல் அனுப்பிட்டேன் சார், சாரி சார், முக்கியமான விஷயம், என் தங்கச்சிக்கு வந்துட்டு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, நான் ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அவன் பேசுவான். இதில் தங்கச்சி வருவாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒய்ஃப் வருவாங்க. இந்த மாதிரி நிறையா பெண்கள், அதாவது முதல்ல ஜென்ஸ் பேசிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பெண்களை வந்துட்டு இதுக்குள்ளே இன்வால்வ் பண்ணுவாங்க. நீங்கள் பேசிகிட்டே இருப்பீங்க, டீட்டெயில் கேட்டுகிட்டே இருப்பீங்க. நீங்கள் யார் என்னன்னு கேட்டுட்டு இருக்கக்கூடிய செகண்ட் கேப்பில் அந்த லேடி அப்படின்றது வருவாங்க. அந்த லேடி வருவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவனுங்க வாய்ஸ் தெரிஞ்சவரை வச்சு கூட இவனுங்க பேசலாம், மேபி இல்லை இதுக்குன்னு செப்பரேட்டாக ஆள் வச்சு கூட பேசலாம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஆமாம் சார், என்னுடைய பிரதர் தான் சார் இவர், எனக்கு பணம் அனுப்ப சொன்னேன், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பணம் அனுப்ப சொன்னேன், இவர் மாற்றி அனுப்பிட்டார் சார், தயவு செஞ்சு அந்த பணத்தை எனக்கு திரும்ப அனுப்பிடுங்க sir, please sir please sir அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. நான் லைன்லேயே இருக்கேன், உடனே அனுப்பிடுங்க சார் அப்படின்ற மாதிரி வந்துட்டு உங்களை ஹரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு சரி பணம் வந்தால் மெசேஜ் வந்துருச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, சரி இருங்க உங்களுடைய நம்பர் என்ன அப்படின்ற மாதிரி அவங்களுடைய நம்பரை வாங்கி உடனே நீங்கள் பணம் அப்படின்றத அனுப்ப ஆரம்பிப்பீங்க. இதில் இன்னும் ஒரு சிலதெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்துட்டு நீங்கள் அந்த இடத்துல ஸ்ட்ரிக்டாக பேசுகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஆல்ரெடி என் வீட்டுக்காரர் என் மேலே சந்தேகப்பட்டுட்டு இருக்கார் சார், இன்னும் நான் உங்கள்கிட்ட பேசுகிறதுனால வந்துட்டு இன்னும் சந்தேகம் வரும் சார், எனக்கு தான் சார் பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு தூண்டில் அப்படின்றத போடுவாங்களாம். அந்த தூண்டில் போட்ட உடனே ஒரு சிலர், அட நமக்கு எதுக்குடா பாவம், அந்த இந்த பொண்ணோட பாவம் நமக்கு எதுக்குடா அப்படின்ற மாதிரி வந்துட்டு மெஜாரிட்டி யோசிப்பாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்துட்டு அடடா இங்கே பஞ்சாயத்து நடந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரியும் யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி யோசித்து அவங்கள்ட்ட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பேசுறது, இதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா இன்னும் இவங்கள்ட்ட டீப்பாக பேசி இவங்கள்ட்ட பணம் அப்படின்றது பிடுங்குவாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்னோம் பார்த்தீங்களா, ஸோ இனிப்பை வச்சு பிடிக்கிறது அப்படின்றது இனிப்பு ட்ராப்பு. ஸோ அதை வச்சு வந்துட்டு பிடிச்சிருவாங்க. அதாவது ஹனி அதை வச்சு வந்துட்டு பிடிச்சிருவாங்க. ஸோ அப்படி பிடிச்சி ஃபோட்டோ வச்சு பணம் கொடு அதை கொடுன்னு மிரட்டி உருட்டி மறுபடியும் மேலும் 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 பணத்தை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. சரி, உண்மையாலுமே ஒருத்தர் தவறுதலாக போட்டுட்டாங்க அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றது வந்து நம்மளுடைய வீடி தமிழ் ஆல்ரெடி வீடியோ அப்படின்றது போட்டோம். மறக்காமல் அதெல்லாம் போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. அண்ட் அதே போல் உண்மையாலுமே இப்படி நடக்குது அப்படின்ற பட்சத்தில் இதில் சுருக்கமாக சொல்கிறேன். முதல்ல உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே உங்களுக்கு அந்த பணம் ரிசீவ் ஆயிருக்கா அப்படின்றத பாருங்கள். ஒருவேளை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் ஸோ நீங்கள் கட்டாயமாக நியரஸ்ட் காவல் நிலையத்துக்கு போகலாம். காவல் நிலையத்தில் போய் இது போல் எனக்கு கால் வருது பாருங்கள் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு சிலர்லாம் எல்லாருமே வந்துட்டு நெட் பேங்கிங் வச்சுட்டு சுற்றுவாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இங்கே வந்துட்டு இல்லாதவங்க நீங்கள் நியரஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் போய்ட்டு அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா ஃபர்தராக அவங்க என்னன்றதை பேசுவாங்க. ஒருவேளை இவனுங்க வந்துட்டு மோசடிக்காரன்லாம் இருந்தானுங்க அப்படின்ற பட்சத்தில். அண்ட் அதே போல் நமக்கு வந்துட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்க சொன்னேன் இல்லைங்களா, செக் பண்ணி பார்த்துட்டு உண்மையாலுமே பணம் வந்திருக்குன்னா மட்டும் நீங்கள் அதை ஷேர் பண்ணலாம். அடுத்தவங்க காசு நமக்கு எதுக்கு, அந்த பணத்தை அப்போ நீங்கள் வந்துட்டு தாராளமாக அனுப்பி அப்படின்றது வந்துட்டு அனுப்பிடலாம். ஸோ செக் பண்ணாமல் அவங்க எவ்வளோ ஹரி பண்ணாலும், அதாவது பண்ணுங்க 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 சீக்கிரம் பண்ணுங்க, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், இன்ஜெக்ஷன் நீங்கள் காசு இங்கே கிரெடிட் ஆன மெசேஜ் வந்து இருந்தால் குளுக்கோஸை சறுக்குன்னு சொல்லுவாங்க, குளுக்கோஸை மேலால் வச்சுட்டு நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க சார், அப்போ தான் சார் உள்ளே அழுத்து அழுத்துவாங்க அப்படின்ற மாதிரி என்ன ஹரி பண்ணாலும் சரி, ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரி பண்ணாதீங்க. ஸோ ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க இது மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் நடந்திருக்குது, நம்மளுடைய வந்து வாடிக்கையாளர்களுக்கும் இது நடந்திருக்குது. நான் பார்த்துருக்கேன், பேசியிருக்கிறேன் நான் அவங்கள்ட்ட எல்லாத்துலேயுமே. ஹரி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, பதட்டத்திலேயே உங்களை வச்சுருப்பாங்க. அதாவது வந்துட்டு ஏதோ ஒரு படத்தில் தான் வரும், பதட்டத்திலேயே அவர் பேசிக்கிட்டே இருப்பார், அதை வச்சு அவன் வந்துட்டு எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துருவான். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு சட்டுன்னு திரும்பாதீங்க சார், பயமாக இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்க ஹரி பண்ணிக்கிட்டே உங்கள்கிட்ட வந்துட்டு பணம் அப்படின்றத பிடுங்கிடுவாங்க. ஒரு ரூபாயாக இருந்தாலும் நம்ம உழைச்சி சம்பாரிச்சது. ஒருத்தர்கிட்ட போய்ட்டு ஒரு ரூபா சும்மா கொடுங்க அப்படின்னு கேட்டால் அதனுடைய பேர் வேறு. ஸோ வீட்டில் நம்ம வந்துட்டு ஒரு ரூபா சில்லறை இருந்தால் கொடுறா அப்படின்னு கேட்குறோம், இல்லை தெரிஞ்ச கடையில் ஒரு ரூபா சில்லறை இருந்தால் கொடுங்கன்னா அப்புறம் தரேன் அப்படின்னு கேட்குறோம். ஆனால் அதுவே தெரியாத நபரிடம் போய் ஒரு ரூபா நீங்கள் கேட்டிங்கன்னா அதன் பேர் வேறு. அதனால் நம்மளுடைய பணத்தை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். யார் ஃபோனில் சொன்னாலும் அது சொன்னாலும் நம்பக்கூடாது. நீங்கள் முதல்ல செக் பண்ணி பார்க்கணும், உண்மையாலுமே அந்த பணம் வந்திருக்கா அப்படின்றத பார்க்கணும். ஒரு வேளை செக் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் டேரெக்டாக நியரஸ்ட் காவல் நிலையத்தில் போய் நீங்கள் சொல்லலாம், இது போல் எனக்கு கால் வந்துட்டுருக்கு சார், என்னன்னே தெரியல, இங்கே பாருங்கள் இந்த மாதிரி பணம் அனுப்பிட்டேன்னு சொல்கிறாங்க, இது உண்மையா அப்படின்றத வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லை ஏடிஎம் கார்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தெரிஞ்சவங்க கிட்ட மட்டும் கொடுத்து செக் பண்ணுங்கள். அவங்க கொடுக்குற லிங்க்கோ எத்தையுமே வந்துட்டு கிளிக் பண்ணாதீங்க. அவங்க அனுப்புகிற மெசேஜ் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கறது இல்லை, அதில் லிங்க்கு கொடுத்து பேமெண்ட் ஸ்க்ரீன்ஷாட் இருக்கும் பாருங்கள் சார் அப்படின்னு சொன்னாங்களாலும் அதையும் ஓப்பன் பண்ணி பார்க்காதீங்க. ஸோ உங்களுடைய அஃபிஷியல் ஆப்பில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லை ஏடிஎம் கார்டு எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் பேங்க்கில் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதுதான் பெட்டர். ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் அதே போல் நீங்கள் இந்த வீடியோ யாருக்கு ஷேர் பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. எல்லாருக்கையிலுமே ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்றது இருக்குது. எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக தேவையான ஒன்று தான்.
உங்களுக்கு ஏதேனும் அனுபவம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் இதெல்லாம் பண்ணிவிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.